இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்குது. அட்டகாசமான சாரீ வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கும் சரி, ரீட்டைலில் வந்து கஸ்டமர் வரவங்களுக்கும் சரி, நல்ல ஒரு பட்ஜெட்டான சாரீ ஒரு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வரக்கூடிய ஒரு ஐட்டம். புது கேட்லாக், இப்போ தான் ஹாட் செல்லிங் கேட்லாக்கு, பரமேஸ்வரி பிரிண்ட்னு சொல்லிட்டு வருது. த்ரீ நைன்ட்டி ஃபைவ் பண்ணலாம். எல்லாமே இது ஆறு மீட்டரில் தான் வரும். பட்டு சேரீயில் வர எல்லா கலர் செட்டும் இந்த ஐட்டத்தில் வந்துடும். மோஸ்ட்லி ஒர்க்கோட வரக்கூடிய ஐட்டம் இது. மேக்ஸிமம் யாருமே ஹோல்சேலில் யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பிராண்டடான ஐட்டம், எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் இது. ஸோ இது எல்லாமே ஆறு மீட்டர் சேலை மட்டும்தான் வரும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் சாரீ பாக்கு அட்டகாசமான கலர் செட் வர ஐட்டம் அது. இன்னும் கொஞ்சம் பேட்டர்னாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு ரெயின்போ டைப்பில் ஒரு முந்தி பார்டர், நல்ல ரிச் பார்டராக வந்து ஸோ அறநூறுவாய்க்கு ஈஸியாக வாங்கிட்டு போய் சேல் பண்ணலாம். இதில் சொல்கிற ரேட் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, சிங்கிள் பீஸ்க்கு இந்த ரேட் வராது. இதில் வந்து கலர் செட் இருக்குது. இந்த பிளாக் வந்து டோட்டலி யூனிஃபார்முக்கு போய்கிட்டு இருக்குது. ஸோ இதுலேயும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி டிசைன்ஸ் போய்கிட்டு இருக்குது. ஸோ வாங்கி விற்கிறவங்களுக்கு காம்படிஷன் இல்லாமல் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். ஹிந்திலேயே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பேட்டர்ன்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரி ஓப்பன் பண்ணும்போதே தெரியுது எந்த அளவுக்கு. ஹலோ வணக்கம், மதுரை சிவன் டெக்ஸ்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம கடை மதுரையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேலஸ் ரோடு, திருமலை நாயக்கர் மஹால் இருக்கக்கூடிய பேலஸ் ரோடு நம்ம கடை இருக்குங்க. ஸோ நம்ம கடை பார்த்தீங்கன்னா காட்டன் அண்ட் காட்டனில் இருக்கக்கூடிய ஃபேன்சி ஐட்டம் ஃபுல்லாக நம்ம ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தீபாவளி கலெக்ஷன் ஃபுல்லாக வந்திருக்கு. ஸோ தீபாவளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்னி டைப்பில் காதி காட்டன்லாம் நிறையா டிசைன்ஸ் வந்திருக்கு. அதுலேயும் யூனிஃபார்ம் நிறையா ஐட்டம் வந்திருக்குது. ஸ்டோன் ஒர்க் ஐட்டம் நிறையா வந்திருக்கு. ஃபேண்டி அப்படின்ற மெட்டீரியலில் இப்போ புதுசாக தீபாவளிக்கு வந்திருக்கு ஸ்டோன் ஒர்க் சாரீஸு. ஸோ இந்த தீபாவளி கலெக்ஷனுக்கு வந்த எல்லா ஐட்டமும் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாங்க. வெளியூர்லேருந்து பார்க்கக்கூடிய கஸ்டமர் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் டிசைன்ஸ் கேட்லாக்ஸ் வாங்கிக்கலாம். கொரியர் ஃபெசிலிட்டி இருக்குது. ஸோ பேல் போடுற மாதிரி இருந்தாலும் அன்னன்னைக்கு நம்ம டிஸ்பேச் நம்ம ரெகுலர் சர்வீஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்ம வந்து வாட்ஸ்அப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கோம். ஸோ குரூப்லேயும் ஆட் பண்ணிக்கோங்க. டிசைன்ஸ் போனால் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சிவன் டெக்ஸில் ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா Arani border, Arani saree. So இது பார்த்தீங்கன்னா இப்போ பவர் லூம்லேயே வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு Arani type of saree. So இது முதல் வந்து நம்ம சின்ன சாதாரண பார்டரை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நல்ல ஒரு ஜக்கார்டு பார்டர் பெரிய பார்டரில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு பட்ஜெட்டட் ஐட்டம். ஸோ இது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எயிட் கலர்ஸ் வரைக்கும் வருது. வித் ப்ளவுஸில் வருது. அட்டகாசமான சாரீ வாங்கி ரீசேல் பண்ணுறதுக்கும் சரி, ரீட்டைலில் வந்து கஸ்டமர் வரவங்களுக்கும் சரி, நல்ல ஒரு பட்ஜெட்டடான சாரீ ஒரு த்ரீ செவன்ட்டி ஃபைவ் வரக்கூடிய ஒரு ஐட்டம் அது. Eight three seventy five தான்.
Three seventy five.
ஸோ அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்கில் பார்டர்லெஸ் சாரீ ஒரு நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு தரக்கூடிய ஒரு அட்டகாசமான சாரீ, லைட் வெயிட் சாரீ. சாரியில் பார்டர்லெஸ் ஐட்டம் அது. இது சில்வர் சில்வர் புட்டா வருது, காப்பர் புட்டா வருது, கோல்டு புட்டா, மூணு ஐட்டமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். முந்தியும் ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். ஸோ சாரீ பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு பல்லு ஒர்க்கோட வந்துடும். ஒரு மீட்ரு பல்லு ஒர்க்கு.
ஸோ சில்வர் மீனாக வந்துடுது, காப்பர் ஒரு சின்ன மீனா புட்டாட்டியில் கொடுத்துட்றாங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா டிசைன் வந்துடும். ப்ளவுஸ்லேயுமே இந்த மாதிரி புட்டா ஒர்க் வந்துடும். ஸோ அறநூறுவாய்க்கு ஈஸியாக வாங்கிட்டு போய் சேல் பண்ணலாம். இதில் சொல்கிற ரேட் எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, சிங்கிள் பீஸ்க்கு இந்த ரேட் வராது. கலர்ஸும் ஒரு பத்து கலர்ஸ் இருக்குது, பத்து டிசைன்ஸ் இருக்குது. இதில் நம்ம பார்க்குறத பார்த்தீங்கன்னா காதி வெரைட்டி. ஸோ இப்போ ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய டிஷ்யூ காதி சாரீ. ஸோ இது வந்து காட்டன் காதிலேயே ஒரு டிஷ்யூ சாரீ ஓப்பன் பண்ணும்போது தெரியுது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்த டிஷ்யூலாம் ரொம்ப முடப்பாக இருக்கும். ஸோ இதில் வரக்கூடிய டிஷ்யூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டான ஒரு டிஷ்யூ காட்டன். இதில் யூனிஃபார்மும் நம்ம அவைலபிளாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆறரை மீட்டர் ரன்னிங்கில் வரக்கூடிய சாரீ. இதில் ப்ளவுஸ் மேட்சிங் வேணும்னா நான் செஞ்சு கொடுத்துடலாம். இதில் நிறைய வெரைட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து காப்பர் டிஷ்யூவில் வரக்கூடியது.
ம்.
இதுக்கு முன்னாடி ட்ரெண்டிங்காக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா பிளெயின் கலர், பிளெயின் காதி.
பிளைன் காதி. ம்.
இதில் ப்ளவுஸோடு வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த டிஷ்யூ பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ஃபைவ் ரேஞ்சு.
ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன் காதியில் ப்ளவுஸோடு வந்துடும். கலம்கரி ப்ளவுஸோடு வந்துடும். ஆறு மீட்ரு சாரீ, ஒரு மீட்ரு ப்ளவுஸ் செப்பரேட்டாக வந்துடும். இதுலேயும் யூனிஃபார்ம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஒரு சாரீ ஆறு மீட்டர் சாரீ வந்துடும்.
சாரியுமே ஆறு மீட்ரு வருது. ம். ம்.
இது ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் ரேஞ்ச் வரும் ஐட்டம். குவாலிட்டி கூட்டினது. பஜாரில் நிறையா குவாலிட்டி கம்மியான ஐட்டம் வருது. இது வாஷிங் பண்ணால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, ஸ்ரிங்கேஜ் ஆகாது, சாயம் போகாது, ஃபர் வராது. பஜாரில் வர ரேட் விலை கம்மி ஐட்டத்தில் பூரா ஒரு தடவை துவைச்சிங்கன்னா நூல் நூலாக எந்திரிச்சு வரும். ஸோ அந்த மாதிரி கான்செப்ட் நம்ம ரகத்தில் வராது. எல்லாமே பிராண்டடான ஐட்டம். ஸோ இந்த காட்டன் காதிலேயே பார்த்தீங்கன்னா அடுத்த வெரைட்டி வந்துருச்சு. இப்போ சீக்வன்சி, சின்ன சின்ன சீக்வன்சி புட்டா போட்டு வந்துருச்சு. இதுலேயுமே வந்து ஒரு டென் கலர்ஸ் இருக்கு நம்மகிட்ட. எல்லாமே ஆறரை metre running saree, blouse running ப்ளவுஸில் வந்துடும். கலர்ஸ் எல்லாமே ஐ கேச்சிங்கான கலர்ஸ். எல்லாமே ஹோல்சேலில் இது எங்கே வாங்கணும்னு தெரியாமல் நிறையா பேர் இருப்பீங்க. ஸோ நம்ம சிவன் டெக்ஸில் ஹோல்சேலில் இது எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட்லேயே வந்துடுது. காட்டன் சீக்வன்சியில் வரக்கூடிய ஐட்டம். அதுக்கப்புறம் எவர் கிரீன் ஐட்டம் வந்து ரெயின்போ காதி. இதில் வந்து கலர் செட் இருக்குது. இந்த பிளாக் வந்து டோட்டலி யூனிஃபார்முக்கு போய்கிட்டு இருக்குது. ஸோ இதுவுமே நம்ம ஹோல்சேலில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஒரு ஃபேப்ரிக்கு. யூனிஃபார்ம் அப்படின்றதுனால இது வந்து ரீட் பி கூட் நைட் தான். நூலுமே அட்டகாசமான நூல். உங்களுக்கு கலர் செட்லேயுமே ஒரு எட்டு கலர்ஸ் வரைக்கும் வருது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா காதியில் வந்து டிஷ்யூ லைன் ஸ்ட்ரைப்ஸோடு வரக்கூடிய ஐட்டம். ஸோ இதுலேயுமே வந்து பத்து கலர்ஸ் வந்துடுது. ஆறரை மீட்டர் ரன்னிங்கோட வந்துடுது. ரன்னிங் ப்ளவுஸ், பிளைன் ப்ளவுஸ் வந்துடும். ஸோ இதுலேயுமே வந்து ஒரு பத்து கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிரிண்டட் சாரீ இப்போ நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. ஆன்லைன்லேயுமே ஒரு மூணு நாலு பெரிய பெரிய யூடியூபர்ஸ் போட்டாங்க. ஸோ இது வந்து ரோஜா பூ டிசைன். இதில் கலர் இருக்குது, ஒயிட் இருக்குது, ப்ளவுஸோடு இருக்குது, ப்ளவுஸ் இல்லாமல் இருக்குது. இது வந்து பிரிண்டட் ப்ளவுஸ்.
சாரீ ஃபுல்லாக ஒரு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி ரோஜா பூ டிசைன் பிரிண்டில் வந்துடும். ஸோ இது கேரண்டீடு பிரிண்ட்டு, துவைச்ச உடனே போயிடும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் வந்துடும். ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இருக்கு. ப்ளவுஸ்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ரோஜா பூ வந்துடும். ஆறரை மீட்டர் சாரீ, பியூர் காதியில் கான்ட்ராஸ்ட் பார்டர் கொடுத்து பிரிண்டடு ப்ளவுஸோடு வரக்கூடிய ஒரு சாரீ இது. ஸோ அடுத்து பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கேட்லாக் ஐட்டம். இது ஸ்ரேயன், சித்தார்த்து இப்படி ஒரு மூணு நாலு பிராண்ட் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரேயன்ஸில் வரக்கூடிய ஒரு மரிம்பா சில்க் அப்படின்ற ஒரு கேட்லாக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு பேரட் டிசைன் கொடுத்துருவாங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர், கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோடு வந்துடும். இது எல்லாமே வந்து ஒரு டசர் ஃபீலிங்கில் வரக்கூடிய ஒரு ஃபேப்ரிக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு மாதிரி பிரிண்டட் டிசைன்ஸ் வந்துடும். அட்டகாசமான ஒர்க்கு. ஸோ நீட்டாக ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் கட்டிட்டு போகிறதுக்கு ஏத்தமான ஒரு சாரீ. ஸோ வாங்கி விற்கிறவங்களும் முந்நூறு நானூறுரூவா வச்சு விற்கிற மாதிரி உள்ள சாரீ. இது நம்மளோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டியில் வரக்கூடியது, வித்தவுட் பாக்ஸில் வர ஐட்டம். ஸோ இதுலேயும் டிசைன்ஸ் நம்ம நிறையா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா சித்தார்த்துலேருந்து வரக்கூடிய ஐட்டம். ஸோ இதெல்லாம் புது கேட்லாக், இப்போ தான் ஹாட் செல்லிங் கேட்லாக்கு, பரமேஸ்வரி பிரிண்ட்டுன்னு சொல்லிட்டு வருது. ஸோ இதுலேயுமே ஒரு டென் கலர்ஸ் வரைக்கும் இருக்குது. எல்லாமே ஆறரை மீட்டர் சாரீங்க. எல்லாமே பிரிண்டட் ப்ளவுஸோடு வந்துடும். கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி light colour set. Dark colours இப்போ யாரும் விரும்புறதில்ல, அதிகமாக போகிறதில்ல. இப்போ எல்லாருமே இந்த மாதிரி லைட் கலர்ஸஸ் நிறையா விரும்புகிறாங்க. பட்டு சேலை முதற்கொண்டு இப்போ எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ் இருக்கான்னு தான் கேட்டு வராங்க. ஸோ வாங்கிட்டு போய் விற்றீங்கனாலும் சேலைக்கு இரநூறு முந்நூறுரூவா லாபம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஐட்டம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலம்கரி டேஸ்ட்டு. இது ஒரு கெட்லாக். ஸோ பார்டர்லெஸ்ஸு, நல்ல ஒரு பீகாக் டிசைனு. பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கலம்கரி சட்டிலான ஒரு கலர்ஸ் வந்துடும். பல்லு எல்லாமே ஒரே மாதிரி வந்துடும். கலர்ஸும் பார்த்தீங்கன்னாலும் இந்த மாதிரி பேஸ்டல் கலர்ஸாக வந்துடும். ஸோ இந்த கேட்லாக் ஐட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டிசைன் இருக்கு நம்மகிட்ட. ஸோ நேராக வந்தீங்கன்னா நீங்கள் அதில் வெரைட்டி நிறையா பார்க்கலாம். சாம்பிளுக்காக ஒரு மூணு டிசைன் நம்ம காமிச்சிருக்கோம். எல்லாமே ஃபைவ் நைன்ட்டி, சிக்ஸ் டென் இந்த ரேட்டில் வரக்கூடியதான். ஸோ அடுத்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன், டிஷ்யூவில் டிஜிட்டல் பிரிண்டோட ஸ்டோன் ஒர்க், சரோஸ்கி ஒர்க்கோட வரக்கூடிய ஐட்டம். இது மேக்ஸிமம் யாருமே ஹோல்சேலில் யாரும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது வந்து கொஞ்சம் பிராண்டடான ஐட்டம், எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். இது ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும், ஒர்க்கும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். ஸோ டிஷ்யூவில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் கொடுத்து அதில் full and full stone work, எல்லாமே ஹேண்ட் ஒர்க் இது. ஸோ டசல்ஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பிரிண்டட் ஒர்க் வந்துடும்.
ப்ளவுஸுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஜிட்டலில் ஒரு எம்போஸ் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸு நம்ம ஹோல்சேலில் கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே டிசைன்ஸ் வந்து ஒரு ஃபைவ் டிசைன்ஸ் வரைக்கும் இருக்குது. சிக்ஸ் கலர் செட்டு வரும். இதெல்லாம் வாங்கி விற்கிறவங்களுக்கு காம்படிஷனே இருக்காது. அதான் பெரிய பெரிய ஷோரூமில் போனால் தான் ரீட்டைல் வச்சுருப்பாங்க. ஹோல்சேல்லாம் யாருமே வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அதில் இப்படி ஒரு டிசைன் இருக்குது. கான்ட்ராஸ்ட் பார்டர் இல்லாமல் பார்டர் லெஸ்ஸில் வரக்கூடிய ஐட்டம், செல்ஃபாகவே வந்துடுது.
செல்ஃபாகவே.
ஸோ கலர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி பேஸ்டல் கலர்ஸ் தான் வரும். இது கொஞ்சம் ரேஞ்சு கூட, எல்லாம் ஸ்டோன் ஒர்க் வந்துடுது, டிஜிட்டல் வந்துடுது, மெட்டீரியல் வந்து ஹெவியான மெட்டீரியலு பார்த்தீங்கன்னா ஒர்க்மேன்ஷிப் சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன்ஸ் எல்லாமே சாதாரண ஸ்டோன் கிடையாது, நல்ல ஒரு கிளிட்டரிங் இருக்கக்கூடிய ஸ்டோன்ஸு. துணியுமே சாஃப்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எயிட் நைன்ட்டிலேருந்து ஒரு நைன் ஹண்ட்ரட் நைன் டென் வரைக்கும் இருக்குது. ஒரு மூணு ரேஞ்ச் இருக்குது நம்மகிட்ட. ஸோ வாட்ஸ்அப்பில் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கனாலும் டிசைன்ஸ் நம்ம வாட்ஸ்அப்பில் அனுப்பிடலாம். எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன். ஸோ அடுத்து வந்து சிம்மர் டிஷ்யூவில் வரக்கூடிய ஒரு புது கேட்லாக்கு. ஸோ இது தேவிகா அப்படின்ற பிராண்ட்லேருந்து வரக்கூடியது. இது ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு டிசைன் வரைக்கும் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டரில் ஸ்டோன் இருக்க வரக்கூடிய ஐட்டம். இது வந்து எயிட் நைன்ட்டிலேருந்து ஸ்டார்டிங்கில் இருக்குது நம்மகிட்ட. இதுலேருந்து ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் இதில் வெரைட்டி இருக்குது. ஸோ இப்போ டிஸ்பிளே பண்ணியிருக்கக்கூடியது ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஐட்டம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டிசைன் இருக்குது. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு பிரிண்டட் ஒர்க் வந்துடும். ஸ்வரோஸ்கி தான் இதில் வந்து ஒர்க்கு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடும். கலர்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். இது கலர்ஸ் எல்லாமே ஐ கேச்சிங்காக இருக்கும். ஸோ வாங்கி விற்கிறவங்களும் நல்ல மார்ஜின் வச்சு விற்கக்கூடிய ஒரு ஐட்டம். இதெல்லாம் wedding season, wedding customer, ex gift பண்ணுறவங்களுக்கு, இந்த மாதிரி கஸ்டமருக்கெல்லாம் இது சூப்பரான ஐட்டம். இது இது ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன். இதில் பீகாக் டிசைன் இருக்குது, பீகாக் ஃபெதர் டிசைன் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இதில் சாரீ ஃபுல்லாக ஸ்டோன் இருக்கு வந்துடும். எயிட் நைன்ட்டிலேருந்து ஸ்டார்டிங். ஸோ வந்து பாருங்கள், வெரைட்டிஸ் நல்லாயிருக்கும். ஃபேப்ரிக் நல்லா சாஃப்டான ஒரு ஃபேப்ரிக். ஸோ அடுத்து நம்ம பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா லினன் காட்டன்லேயே பட்டு சாரி மாதிரி புட்டா வச்சு பார்ட்ரு, ரிச் பல்லுவோட ப்ளவுஸ் ஜக்காட் புட்டாவோட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பேஸ்டல் கலர்ஸில் அட்டகாசமான ஒரு கேட்லாக் டிசைன் இது. இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் லினனில் வரக்கூடிய ஒரு சாரீ. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி வீவிங்லேயே வந்துடும். இது வந்து பல்லு சில்வர், மைல்டான ஒரு சில்வர். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டரோட வந்துடுது. ஃபுல் அண்ட் ஃபுல் வீவிங் புட்டா ஒர்க்கில் வந்துடுது. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் தான், ரன்னிங் ப்ளவுஸ் தான்.
ஸோ சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி புட்டா ஒர்க் வந்துடும். ஒரு வீவிங்கில் வரக்கூடிய ஒரு லினனில் வந்து எங்கேயும் பார்க்க முடியாது நீங்கள். ஸோ இது எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன். ஸோ இதில் வந்து ரெண்டு டிசைன் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து எயிட் எயிட்டி ஃபைவ்ல வரக்கூடிய ரேஞ்சு. இல்லை அதுலேயே விலை கம்மியாக வேணும், ரிச் பல்லு இல்லாமல் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் இருக்குது. இதுலேயுமே வந்து ஃபைவ் டிசைன்ஸ் வரைக்கும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. கலர் செட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வாங்கி விற்கிறவங்களுக்கு காம்படிஷன் இல்லாமல் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ரேஞ்ச் ஆஃப் கலெக்ஷன்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். இது ஒரு எழுநூற்றி முப்பது ரூபா ரேஞ்சு. நான் சொல்கிறது எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு, சிங்கிள் பீஸ் இந்த ரேட்டுக்கு வராது. ஸோ வியாபாரியாக இருக்கிறவங்க கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டிசைன்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ அடுத்து நம்ம சிவன் டெக்ஸில் பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அந்த புது ஃபேப்ரிக் காஷ்மீரி சில்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெட்டீரியல். ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல். ஸோ இதில் வந்து கான்ட்ராஸ்ட்டு, செல்ஃபு, கான்ட்ராஸ்ட் பார்ட்ரு, முந்திலேயே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பேட்டர்ன்லாம் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா சாரியை ஓப்பன் பண்ணும்போதே தெரியுது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீவிங் டிசைன் வந்துடும். சாரீ ஃபுல்லாகவே டபுள் சைடு பார்ட்ரு, ஜக்கார்டு ஒர்க் கூட வந்துடுது உங்களுக்கு. ஸோ சாரீ வந்து ஒரு டசர் ஃபீலிங்கில் தான் இருக்கும். மெட்டீரியல் வந்து காஷ்மீர் சில்க் அப்படின்னு சொல்கிற ஒரு மெட்டீரியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் ஒர்க் இருக்குது, இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ஒர்க் இருக்குது. ஸோ இந்த முந்தி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதில் கொடுத்துருக்கக்கூடிய டிசைனிங்லாம் கொஞ்சம் பேட்டர்னாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல ஒரு ரெயின்போ டைப்பில் ஒரு முந்தி, பார்டர் நல்ல ரிச் பார்டராக வந்துடும். சின்ன பார்டர் கான்ட்ராஸ்டில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி சக்கா டிசைன்ஸ் வந்துடுது. இதில் ஒரு பத்து டிசைன்ஸ் வரைக்கும் இருக்குது. இதில் வர்ற டிசைன்ஸ் எல்லாமே பேஸ்டல் கலர்ஸ் மட்டும்தான் வரும், கலர் செட்ஸு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் வெரைட்டி டிசைன்ஸுங்க. இது எல்லாமே ஒரு ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறு இந்த மாதிரி ரேஞ்சில் வரக்கூடியது. ஸோ இது வந்து எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன், காம்படிஷன் இல்லாமல் விற்கலாம். நல்ல கஸ்டமர் பேக்ரவுண்ட் இருக்கிறவங்க நல்ல ஒரு மார்ஜின் வச்சு விற்கக்கூடிய ஐட்டம். நல்ல ஒரு mustard with turquoise blue colour. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு புட்டா டிசைன் வந்துடுது. முந்தானி பார்த்தீங்கன்னாலும் நல்லா அட்டகாசமாக ஒரு டிசைனர் டிசைனர் பல்லு, ஒரு ரெயின்போ ஷேப்பில் வந்துடும் உங்களுக்கு. சாரீ அட்டகாசமாக இருக்கும். ரெண்டாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாலும் ரீட்டைல் எடுத்துடலாம்.
இது நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
ம் நார்மல் வாஷ். ஸோ அடுத்த கலெக்ஷன் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டன் சீரீஸு. ஸோ இது எல்லாமே ஆறு மீட்டர் சேலை மட்டும்தான் வரும். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் சாரீ, பார்டரும் த்ரெட் ஒர்க்கு, சாரீ ஃபுல்லாக ஆல் ஓவர் ஜக்கார்டும் த்ரெட் ஒர்க்கில் வந்துடும். சாரீ சிக்ஸ் மீட்டர் தெளிவாக வந்துடும். நல்ல ஒரு பியூர் காட்டன் சாரீ. ஸோ இதோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா எழுநூறுவா ரேஞ்சு கிட்ட வரும். தாராளமாக நைன் ஃபிஃப்டி வரைக்கும் விற்கக்கூடிய ஐட்டம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பெங்கால் சீரீஸில் வந்து இந்த மாதிரி ஹேண்ட்லூமில் இருக்கக்கூடிய ஒரு மெர்சரைஸ் காட்டன் சாரீஸ் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து த்ரெட் பார்டரு. இதில் நம்ம காப்பர் பார்டரும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அபவ் தௌசண்ட் மேலே வந்துடும். ஸோ அதுலேயே வந்து போச்சம்பள்ளி பார்டர் இருக்குது. இதில் எல்லாமே பத்து பத்து கலர்ஸ் வந்துடும். இந்த டிசைன்ஸ் எல்லாமே எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சிவன் டெக்ஸில் ஹோல்சேலில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் நல்ல மார்ஜின் வச்சு சேல் பண்ணக்கூடிய ஐட்டம். காம்படிஷனே அவங்களுக்கு இருக்காது. எல்லாமே இது ஆறு மீட்டரில் தான் வரும். பட்டு சேரீயில் வர எல்லா கலர் செட்டும் இந்த ஐட்டத்தில் வந்துடும். ஸோ போச்சம்பள்ளி ஒர்க்கு. ஸோ இதுலேயே வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைப் டிசைனு, புட்டா டிசைனு, ஜக்கார்ட் பார்டர் டிசைனு அப்படின்னு நிறைய மாடல் வரும் இதில். ஸோ சாம்பிளுக்காக ஒரு அஞ்சு டிசைன் நம்ம போடுறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாக புட்டா வந்துடும், கான்ட்ராஸ்ட் ஜக்கார்ட் பார்டர் வந்துடும். ஸோ எல்லாமே நம்மளோட தமிழ் டேஸ்ட்டுக்கு அட்டகாசமான கலர் செட் வர ஐட்டம் அது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரம், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி இரநூறுவா வரைக்கும் வெரைட்டிஸ் இருக்கு நம்மகிட்ட.
இதுக்கு மட்டும் முந்தி காமிங்க.
சாரி முந்தியும் நல்லா புட்டா ஒர்க் வந்துடும்.
ம்.
முந்தி கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். இதில் ஒரு ரெண்டு ரகத்தில் வித் ப்ளவுஸ் ஐட்டமும் நம்ம வச்சுருக்கோம் அதில். ஸோ இது ஆறு மீட்டர் தான் சாரி. இப்போ சிவன் டெக்ஸ் எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மல்மல் சாரி நம்ம த்ரீ நைன்ட்டி ஃபைவ்ல நம்ம கஸ்டமர்ஸ் நிறையா எடுத்துருப்பீங்க. ஸோ அதுலேயே இப்போ ஃபேப்ரிக் கொஞ்சம் ஒரு டெக்ஸ்டர் கூட்டதாக கொடுத்து அதில் மல்டி கலர் கலம்கரி டிசைன் கொடுத்துருக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி டிசைன்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. So three ninety five item இருக்குது. இது ஃபோர் டுவெண்ட்டி அடுத்த ரேஞ்ச் இது. ஸோ கலம்கரி அஞ்சு கலர் பிரிண்ட் போகிறதுனால ஒரு நாற்பது ரூபா கூட வருது. ஸோ இதுலேயும் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபார்ட்டி டிசைன்ஸ் வரைக்கும் இருக்குது. அது இல்லாமல் ரெகுலராக வர்ற த்ரீ நைன்ட்டி ஃபைவ் மல்மல் இதில் ஒரு நூற்றம்பது டிசைன் இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இதில் எல்லாமே இக்கத்து எல்லா டிசைன்ஸும் வந்துடும். டெய்லி ஒரு பண்டில் ஓப்பன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். இதெல்லாம் டிசைன்ஸ் எல்லாமே ஐ கேச்சிங்கான டிசைன்ஸ் வந்துடும். த்ரீ நைன்ட்டி ஃபைவ் மல்மல். கலம்கரினா ஃபோர் டுவெண்ட்டி, அறநூறு எழுநூறுவா வரைக்கும் சேல் பண்ணுறாங்க.